வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, லக்னங்கள் தரும் ஆயுள் பலமும் ஆயுள் நிர்ணயம் செய்வது எப்படி அப்படின்னு மேஷம் முதல் மீன லக்னம் வரை பிரித்து பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு பாருங்கள், பொதுவாக லக்னத்தை நிர்ணயம் செய்யணும் அப்படின்னா நம் ஜோதிட சாஸ்திர மூல நூல்களில் பல விதமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அந்த ஸ்தானம் எந்த அளவு இருக்குது, அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்காரு, அடுத்தது ஆயுள் காரகனான சனி பகவானுடைய நிலை எப்படி இருக்குது, லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது, எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமான லக்னத்துக்கு 3ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு இத்தனை கிரகங்களை இத்தனை பாவங்களை கொண்டு அவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு ஆயுளை நம்ம நிர்ணயம் பண்ணுவாங்க. இப்படி தான் நம்ம மூல நூல்களில் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடிய முறை அப்படின்னு. இத்தனை முறை இத்தனையும் ஞாபகம் வச்சுட்டு பார்க்கணுமா அப்படின்னா சில அமைப்புகளும் கொடுத்துருக்காங்க. இந்த லக்னங்கள் பிறந்தவங்களுக்கு இவ்வளோ ஆண்டு காலம் அவங்களுக்கு ஆயுள் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாங்க. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரையான லக்னக்காரங்களுக்கு இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இவ்வளோ ஆண்டு காலம் ஆயுள் உண்டு அப்படின்னு ஒரு சுருக்கமாக அமைப்பும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போது இந்த அமைப்பு மட்டும்தான் பார்க்கணுமா? இப்போ ஆயுள் அப்படின்னு நான் சொன்னேன், இப்போ மேலே சொன்னேன் இல்லைங்களா, 8ஆம் இடம் 8ஆம் இடத்த அதிபதி ஆயுள்காரகன், இந்த அமைப்பும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது லக்கினம், லக்னாதிபதி அல்லது சூரியன் அல்லது சந்திரன், இந்த கிரகங்களை இந்த ஸ்தானத்தை லக்னத்தையும் லக்னாதிபதியும் சூரியனையோ அல்லது சந்திரனையோ குரு பார்த்தாலும் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு அப்படின்னு நம்ம மூல நூல்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அமைப்பெல்லாம் பார்க்கறத விட இப்போ லக்ன ரீதியாக இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இவ்வளோ கால ஆண்டு அவங்களுக்கு ஆயுள் உண்டு அப்படின்னு பொதுவாக ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இப்போ ஃபஸ்ட்டு விரிவாக பார்த்துடலாம். சரிங்களா? அடுத்தது இந்த லக்னங்களை 12 லக்னங்களை 3 விதமாக பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா நம்மளுக்கு. அதாவது சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு 3 விதமான லக்னங்கள் அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த லக்னங்களுக்கு பிறந்தவங்களுக்கும் எந்த மாதிரி அமைப்பு உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் விரிவாக நான் இந்த பதிவில் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது மேசம் முதல் மீன லக்னம் வரை பிறந்தவங்களுக்கு எந்தெந்த ஆண்டு காலம் அவங்களுக்கு ஆயுள் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை பற்றி விரிவாக இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய ஆயுள் காலம் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 100 ஆண்டு காலம் வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேச லக்னத்துக்கு 100 ஆண்டு அப்படின்னு. அடுத்தது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 77 ஆண்டுகள் வரைக்கும் ஆயுள் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மிதுன லக்கினத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 65 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கடக லக்கினத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 90 ஆண்டுகள் வரைக்கும் ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து சிம்ம லக்கினத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 80 ஆண்டுகள் வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கன்னியா லக்கினத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 77 ஆண்டுகள் வரைக்கும் ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது துலா லக்கினத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 85 ஆண்டுகள் வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது விருச்சக லக்கினத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 90 ஆண்டுகள் வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 77 ஆண்டுகள் வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மகர லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 67 ஆண்டுகள் வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு 80 ஆண்டுகள் வரைக்கும் ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீன லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா 100 ஆண்டுகள் வரைக்கும் ஆயுள் பலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது மேஷ லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் தாங்க ஆயுள் வந்து முழுமையாக 100 ஆண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மற்ற லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ நான் மேலே சொன்ன அமைப்புலாலும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டுகளை வரைக்கும் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு பொதுவாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஆயுள் நாம் நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி 8ஆம் இடம், 8ஆம் அதிபதி, ஆயுள் காரகனான சனி, 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமான லக்னத்துக்கு 3ஆம் இடம், இது எல்லாம் நம்ம எடுத்து பார்த்து லக்கினம் லக்னாதிபதி இந்த வலுவெல்லாம் பார்த்து தான் அவங்களுக்கு நம்ம ஆயுளை நிர்ணயம் பண்ணுவோம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு சிலவங்களால் யோசித்து எடுக்க முடியாது இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி லக்னத்தை வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். சரிங்களா? இந்த அமைப்பு ஒரு அமைப்பு இருக்குங்க. அடுத்தது வந்து இப்போ சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த சர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த அமைப்பு என்ன அமைப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, சர லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்ன லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா மேச லக்கினம் சர லக்கினமாக வருதுங்க. சரிங்களா? சரம் ஸ்திரம் உபயம் இந்த மூன்று விதமாக லக்னம் பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த உடைய விவரம் இப்போ சொல்கிறேன். இப்போ மேஷ லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சர லக்னத்தில் வரும். அடுத்த சர லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா கடக லக்கினமாக வரும். சரம் வந்து கடக லக்கினமாக வரும். அடுத்தது வந்து சர லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் துலா லக்கினமாக வரும். சரிங்க, துலா ராசி சர ராசியாக வரும். அடுத்தது வந்து சர லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மகரம் வருங்க. இது வந்து இது ஒரு விதமான லக்கினங்கள். சரிங்களா? சரசரன்னு நகரக்கூடிய தன்மை அப்படிங்கிற அந்த லக்கணத்துக்கு உண்டான தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா இந்த சரம் ஸ்திரம் உபயம். சரிங்களா? இப்போ சரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னம்லாம் சரலக்ன அமைப்பில் வந்துருங்க. அப்புறம் வந்து ஸ்திர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது எந்த அமைப்புனா அப்படியே தமைச்சு நிற்கக்கூடிய தன்மை. இப்போ சரம் அப்படின்னா சரசரன்னு நகரக்கூடிய தன்மை, ஸ்திரம் அப்படின்னு எடுத்தால் தம்மிச்சு அப்படியே ஒரே இடத்துல நிற்கக்கூடிய தன்மை, அப்படி கொண்ட அமைப்பு இந்த லக்னக்காரங்களுக்கு. இது என்னென்ன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இதெல்லாம் ஸ்திர ராசியில் வந்துருங்க, தம்மிச்சு நிற்கக்கூடிய தன்மை. அடுத்தது உபய ராசி, உபய லக்கினத்தில் பிறந்தவங்க. இது என்ன தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இரண்டும் கலந்த அமைப்புங்க. சரசரன் நகரக்கூடிய தன்மை, அப்படியே நிற்கக்கூடிய தன்மை, அப்புறம் சரசர நகரக்கூடிய தன்மை, இந்த இரண்டையும் கலந்ததே இந்த உபய லக்கினமாகும். உபய லக்கினம் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 ராசிகளும் உபயத்தில் வரும், உபய லக்கினமாக வரும். இந்த தன்மை கொண்டது. இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தன்மை உண்டு. இப்போ நான் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, மேச லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு 100 வருடம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆயுள் காலம். இதுக்கு என்னென்னா அதே அமைப்பு தான். ஆனால் இந்த லக்னத்தை நான் எது சொன்னேன்னா இந்த லக்னத்தில் வந்து என்ன அமைப்புனா ஆணாக இருக்கும் பட்சத்தில் ஆண் ஜாதகத்துக்கு வந்து பாருங்கள், லக்கினம் விழுது இல்லைங்களா, அந்த லக்கினம் வந்து சர ராசியான மேஷமும் அடுத்தது துலா லக்கினமாக பிறந்த ஆணாக இருந்தால் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு. மேலே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா இந்த லக்னத்துக்கு இந்த அமைப்பு அப்படின்னு. அது ஆண் வந்து ஆண் லக்கினத்தில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போது பெண் ராசி பற்றி நான் சொல்கிறேன். ஸ்திரம் மேசத்துக்கு அடுத்தது ரிஷபம் வருது இல்லைங்களா, இது வந்து ரிஷபம் வந்து பெண் ராசியாக வரும் சரிங்களா. இது வந்து ஸ்திரம் அமைப்பு. இந்த பெண் ராசி அப்படின்னு எடுத்துட்டா விருச்சகமும் பெண் ராசியாக வரும், அடுத்த நேர் எதிரா ராசி சரிங்களா. இப்போ பெண்கள் வந்து ஸ்திர ராசி பெண் ராசியிலே அவங்களுக்கு லக்னமாக விழும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு. இப்போ ஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேஷமும் துலமும் ஆண் லக்கினமாக பிறந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு. அதே வந்து இது அப்படியே நம்ம ஆண் பெண் அமைப்பையும் எடுத்துக்கணுங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு புரியலன்னா இன்னொரு வாட்டியும் சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ பேசுகிறது வந்து கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும் சரிங்களா. இன்னொரு வாட்டியும் தெளிவாக சொல்கிறேன். இப்போ சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னா லக்ன ரீதியாக நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதில் ஆண் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேஷ ராசி வருது இல்லைங்களா. இப்போ மேஷ ராசியில் ஆண் லக்கினங்களாக பிறக்கும் பட்சத்தில், ஆண்கள் பிறக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ மேஷ வந்து சரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆண் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேஷம் வந்து ஆண் ராசியாக விழுதுங்க. அடுத்த ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா துலா ராசி ஆண் ராசியாக வரும் சரிங்களா. சரத்தில் இந்த அமைப்பில் வந்துடும்.
இப்போ சரத்தில் பெண் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கடகமும் மகரமும் வந்துடும். இப்போ சர லக்னத்தில் கடக லக்னத்திலையும் மகர லக்னத்திலும் பெண்கள் பிறந்தானா அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு. சரிங்களா? அடுத்தது ஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆண் ராசி என்ன விழும்? ஆண் ராசி சிம்ம ராசியாக விழும். சிம்ம ராசி சிம்ம லக்கினமாக பிறந்தவங்களுக்கும் அதே போல் ஆண் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஸ்திர ராசின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா கும்பராசி விழும். இந்த கும்பராசியிலும் அடுத்தது சிம்ம ராசியிலும் லக்கினமாக ஆண்கள் பிறந்தால் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு. இதே அமைப்பு தாங்க இந்த ஆண் ராசி ஆண் லக்கினமாக நம்ம பிரித்து எடுத்துக்கணும். சரிங்களா? இது வந்து இன்னும் ரெண்டு வாட்டி கேளுங்க, நல்லா புரியும். சரிங்களா? இந்த ஸ்தரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆண் லக்கினம், அதே மாதிரி பெண் லக்கினம், பெண்கள் பிறந்தால் ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு. சரிங்களா? அதே போல் உபயத்துலேயும் அதே தாங்க. இப்போ உபயத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா உபய லக்கினம் ஆண் லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மிதுனமும் தனுசும் விழும். சரிங்களா? ஆண் லக்கினமாக மிதுன லக்கினத்தில் ஆண்களும் அதே போல் தனுசு லக்கினத்தில் ஆண்களும் வந்து பிறக்கும் பட்சத்தில் அந்த தனுசு அந்த லக்னமாக பிறக்கும் பட்சத்தில் ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு. அதே போல் உபயத்தில் வந்து பெண் லக்கினமாக எடுத்துக்கிட்டான்னா மீனமும் கன்னியும் வரும். இந்த இரண்டும் வரும். சரிங்களா? இந்த லக்னத்தில் பெண்கள் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஆயுள் பலம் உண்டு. இந்த மாதிரி அமைப்பில் ஸ்தரம் ஸ்திரம் உபயங்களை ஆண் லக்கினங்களில் ஆண்கள் பிறக்கும் பட்சத்தில் பெண் லக்கினங்களில் பெண்கள் பிறக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த மாதிரி அமைப்பில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஆயுள் நிர்ணயம் செய்யக்கூடிய அமைப்பாங்க. ஏன்னா ஆயுள் ஒருவருக்கு மிக முக்கியம் இல்லைங்களா? எவ்வளவோ யோகங்கள் இருந்தாலும் எவ்வளவோ வந்து அவங்க யோகங்கள் அவங்க ஜாதகத்தில் இருந்தால் அந்த யோகங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு. கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு ஆயுள் பலம் இருந்தால் தான் அந்த பணத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆயுள் பலத்தை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பிலும் அவங்களுக்கு நிர்ணயம் பண்ணலாம் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திர மூல நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒருவருக்கு ஆயுள் நிர்ணயம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு லக்ன ரீதியாக அவங்களுக்கு பார்க்கக்கூடிய அமைப்பும் இதுதான். அதே மாதிரி ஸ்தரம் ஸ்திரம் உபயத்தில் வந்து பெண் ராசியில் பெண்கள் பிறக்கிறது லக்னமாக பிறக்கிறதும் ஆண் ராசி லக்னமாக ஆண்கள் பிறக்கிறதும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திர மூல நூல்களில் உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.